ஓ இந்தாங்க.
என் மூடு சரியில்லைப்பா.
என்னாச்சு சார்?
நேற்று மேட்ச்ல ஜெயிப்பாங்க பார்த்தா தோத்துட்டாங்க.
அட வருத்தப்படாதீங்க சார், நெக்ஸ்ட் டைம் ஜெயிப்பாங்க.
ஜெயிக்கிறதுக்கு வேற மேட்ச் எதுவும் இல்லை, அதான் ஃபைனலு.
ஓ
அவங்க தோத்ததுக்காக நான் வருத்தப்படுறதுக்காக உங்களுக்கு 50 ரூபாய் ஏத்துறேன், அதையும் கொடு. Thank you.
Sir, அது 100.
அட போடா. ஹலோ, நான் கிரி, டூலெட் கிரி. என்ன பாரடைஸ் ஹோட்டலில் ரூம் வேணுமா? பணம் இருந்தா போதும், பிரசிடென்ட் வீட்லயே ஒரு ரூமை வாடகைக்கு விட்டுருவேன். ஆ.
Ay, papi. Ay, papi.
Watchman, தண்ணி வரல.
வராது. எப்படி வரும்? பொண்ணுங்க பாத்ரூம்குள்ள போனா சுத்தமா வராது.
ஹலோ, என்ன பேசுறீங்க? நான் என்ன கேக்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
அண்ணா தண்ணி வரலண்ணே.
என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க தம்பி. நீங்க பாத்ரூம்குள்ள போறதுக்குள்ள தண்ணி வந்துரும். போங்க.
ரைட்டு.
என்கிட்ட ஒரு மாதிரி இவங்கிட்ட ஒரு மாதிரி பேசுறாரு. இவரன் லூசா?
சரி கீதா, நான் வெளியே போறேன், வந்துடுறேன்.
எதுக்கு?
எதுக்கு? ஏதாவது வேலை போய் தேடுறதா?
நானும் வரேன்.
எதுக்கு?
வேலை தேடுறதுக்கு தான்.
ஏய், இந்த நிலைமையில நம்ம ரெண்டு பேரும் வெளியே போறது நல்லதே கிடையாது.
இந்த நிலைமையில நான் தனியா இருக்கிறது மட்டும் கரெக்டா என்ன?
கொஞ்சம் புரிஞ்சுக்கோ கீதா.
நீ தான் புரிஞ்சுக்கணும். நம்ம சேர்ந்து இருக்கலாம்னு வந்திருக்கோம். அதனால நீ எங்க போனாலும் சரி, நான் உன் கூட தான் வருவேன். நான் தனியா இந்த ரூம்ல இருக்கிறது என்னால சத்தியமா முடியாது.
அது இல்ல,
நீ எதுவுமே பேசாத. ரெண்டு பேரும் சேர்ந்தே தேட போலாம். இல்லாட்டி ரெண்டு பேரும் ரூம்ல இருக்கலாம். முடிவு பண்றது உன்னோட இஷ்டம்.
டேய் மாமா, நான் சீனோட ரூமுக்கு வந்துட்டேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து இங்க வந்துருங்க. எல்லாரும் சேர்ந்து பார்ட்டி பண்ணலாம். அவன் போன் எடுக்க மாட்டான்டா. நம்ம பார்ட்டி பண்ற விஷயம் அவனுக்கு தெரியாது. டேய், டோர் ஓபன்ல இருக்கு. சீனு உள்ளதா இருக்கான் போல இருக்கு. அவன் என்ன பார்த்து ஷாக் ஆக போறான். அவனுக்கு இந்த பீர் பாட்டில காமிச்சு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன். டேய் மாமா, ஃபிகர்ரா. அதான்டா அவன் போன் எடுக்க மாட்டான். எங்க புடிச்சானே தெரியல, செம கட்டையா இருக்கா. டேய், நம்மள அவாய்ட் பண்ணிட்டு ஏதோ புது ஃப்ரெண்ட புடிச்சான்னு நினைச்சோம்ல, அது உண்மைதான் மச்சான். ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க போல இருக்குது. ஒரு நிமிஷம் இருடா. அவங்கடா எதுக்குமா அடிச்சான்? என்னப்பா இது, கேசு கூட அடிக்குமா? அப்படின்னா நீ கேஸ் இல்லையா?
சீடு எங்கடா?
இதுக்கு முன்னாடி அவன் இருந்திருப்பான், இப்ப நாங்க தானே இங்க இருக்கோம்.
அது நான் வந்த உடனே சொல்லிருக்கலாம்ல.
மூடிக்கிட்டு அதை முன்னாடியே கேட்க வேண்டியதானே.
டேய் பார்ட்டி கேன்சல்டா. நீங்க பேசிட்டே இருங்க, போன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. காலங்கத்துல எவன் மூஞ்சில மூச்சனே தெரியல.
இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
பார்க்கலங்க.
இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நீங்க ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
இன்னும் மச்சான் இல்லையா? ஐயோ பையன் பன் பட்டர் ஜாம் மாதிரி இருக்கான். பார்த்தாலே கடிச்சு திங்கணும் போல இருக்கு.
நாங்க புதுசா வந்திருக்கோங்க. சீனு யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
சீனு இல்லைன்னா என்ன மச்சான்? அதான் மச்சான் நீங்க இருக்கீங்கல்ல. ஆனா அவனை விட நீங்க தான் ரொம்ப அழகா இருக்கீங்க. வாங்க மாமா.
பக்கத்துல ஆள் இருக்கு தெரியல.
சீ குறும்பு அப்படின்னா பக்கத்துல பொண்ணு இல்லைன்னா ஓகேன்னு சொல்லு. ஆனா எனக்கு ஆணு பொண்ணுன்னு வித்தியாசம் இல்ல ராஜா. எனக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
யாரா இது?
ஹேய் தங்கச்சி, பையனை கடிச்சு தின்னு ஏதோ கோச்சுப்பியா?
சுத்தமா பட மாட்டேன். ஆல்ரெடி அவனுக்கு ஃபேன்ஸ் அதிகம். லேட் பண்ணீங்கன்னா வேற யாராவது வந்துருவாங்க. சீக்கிரம் சீக்கிரம்
வா மாமா. அவங்களே பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. வா மாமா. நீ ரொம்ப வேஸ்ட்ரா. இதே சீனுவா இருந்திருந்தானா இந்நேரம் கட்டி பிடிச்சிருப்பான். நான் வந்தா விடவே மாட்டேன் தெரியுமா?
ஐயோ, இந்த சீனு யாருன்னு தெரியல. அவன் பேரை சொல்லி உயிரை வாங்குறாளே. இவன் போடி முதல்ல வெளியே போ.
வாமா.
போன்றல போ. போயிருக்குமா?
வாடா.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
வேண்டாம்.
இரு, ரெண்டு ஆரஞ்சு ஐஸ்கிரீம் கொடுங்க. ம் இந்தா.
வேண்டாம்.
டேய், உனக்கு தான் வேண்டியது. அப்படி
ஆமா, அந்த சீனு யாரு? பாக்குறதுக்கு லூசு மாதிரி இருக்கான். அவனை பாக்குறதுக்கு டெய்லி ஒருத்தன் வரது நல்லா இல்ல. இங்க இருந்து சீக்கிரம் போயிடலாம்.
இப்ப எங்கன்னு போய் அலைய சொல்ற? ப்ராப்ளம் என்னன்னு உனக்கே தெரியும். கொஞ்ச நாள் கழிச்சு வேற இடம் போய்க்கலாம்.
நீ எத்தனை காலம்தான்?
யாரா இருந்தா நமக்கு என்ன? இங்க பாரு, நேத்துல இருந்து கவர்மெண்ட் லிட்டருக்கு 5 ரூபா பெட்ரோல் விலை ஏற்றிருக்காங்க. அதனால உங்க ரெண்ட்ல 50 ரூபா சேர்த்துருக்கேன். ரெண்டு கொடுக்குறப்ப சேர்த்து கொடுங்க.
எல்லாத்துலயும் நல்லா ஏத்துறீங்க. முதல்ல இந்த விஷயத்த சொல்லுங்க. இந்த ரூம்ல முதல்ல யாரெல்லாம் இருந்தாங்க?
அதெல்லாம் உனக்கு தேவையில்ல. அவங்க யாரா இருந்தா உனக்கு என்ன?
எது தேவையில்ல? நேத்து ஒருத்தன் பீர் பாட்டிலோட வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போனான் தெரியுமா? இந்த மாதிரி இடத்துல பொண்ணுங்க எப்படி இருப்பாங்க? பணம் வாங்குறல, நல்ல ரூம் கொடுக்க தெரியாதா உனக்கு?
என்னம்மா ரொம்ப ஓவரா பேசுற? நீங்க கல்யாணம் பண்ணிக்காம சேர்ந்து இருக்கிறது இல்லீகல். பின்ன உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஃபேமிலி ரூமா தருவாங்க?
ஏய், பைத்தியக்கார மாதிரி பேசாத, பல்ல உடைச்சிருவேன்.
ஏய், நான் பைத்தியமா நீ பைத்தியமா? பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க.
பேசினா என்னடா பண்ணுவ?
ஏய், நீ இருக்கித்த என்ன நீ? சார் ஏதோ மூடு சரியில்லை பேசிட்டா.
அது இல்லடா, தேவையில்லாம பேசிட்டு இருக்க என்கிட்ட.
ஏய் நீ போடா, போய் உன் வேலையை பாரு.
சார் அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. ஏய், நீ சொல்றல நீ.
இதோடா கை நீட்டி பேசுற, கையை
சார் சார் இங்க பாரு, காசு இந்தாங்க,
என்ன?
உடைச்சிருவேன்.
இப்படி கிளம்புங்க சார்.
ஏய் போடா,
அது இல்லடா, இந்த பொண்ணு என்னென்னவோ பேசிட்டு இருக்கா.
சார் நான் சொல்லிட்டு இருக்கேன், கிளம்புங்க சார், காசு பிடிங்க, கிளம்புங்க
உன் மூஞ்சிக்கா விடுற.
உன்னெல்லாம் வாய
Sir please sir. ஏ
பொண்ணுங்க கிட்ட மரியாதை
மூடிட்டு போடா.
கீதா, நீ சும்மா இரு சார்.
கொடுத்து பேசுன்னு எங்க தாத்தா சொல்லியிருக்காரு.
ஏய்
பொண்ணை
சார் எனக்காக சார் வாங்க சார்,
போடா.
பொண்ணு மாதிரி பேச சொல்லுங்கடா.
ச்சே,
கோச்சிக்காதீங்க சார்,
எப்படி அந்த பொண்ணை நம்பிட்டு ஓடி
காலங்காத்தாலே
தெரியாம பேசிட்டேன்,
வந்த?
மூட் ஆஃப் பண்றாங்க.
எனக்காக சார். உனக்கு என்ன பைத்தியமா? அவன் என்னதான் புரோக்கரா இருந்தாலும் உன் வாய்க்கு வந்தபடி பேசுவியா? ஏன் அவன் இல்ல நம்மளுக்கு ரூம் கிடைச்சிருக்குமா? யாரு நீ?
அவன் சமூக சேவையா பண்றான் மரியாதையா பேசுறதுக்கு. எது பண்ணாலும் பணம் வாங்கிட்டு தானே பண்றான்.
இருக்கலாம், நம்ம பணமே கொடுக்குறேன்னு சொன்னாலும் ஹோட்டலுக்கார ரூம் கொடுத்தானா? இல்ல இல்ல, இவன் மட்டும் வரலனா நம்ம அந்த ஃபிளைஓவர் கீழே தான் படுத்திருக்கணும்.
நீ என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அப்படின்னா நான் பேசுனது தப்பா? நேத்து வந்தவன் என்ன கேச கேசுன்னு பேசுறான். அவன் எப்படி பேசுனான்னு பார்த்தல. அவங்க என்ன பேசினாலும் வாயை மூடிட்டு இருக்கணுமா?
ஏய் ச்சீ,
ச்சே, உனக்கு என்னடி வேணும்? எப்பவுமே உனக்கு இதான் வேலையா? பொண்ணுங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
தாத்தா, இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
பார்க்கலையேப்பா.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இந்த பொண்ணா?
ஏய், எங்கடா அவன்?
யாருங்க?
அவன் தான்டா சீனு.
எங்களுக்கு தெரியாதுங்க
என்னடா பொய் சொல்றியா? இல்லனா அவன் இங்கே இருந்து உன்னை பேச வைக்கிறானா? தோலை உரிச்சிடுவேன். ஏய் தேடுங்கடா அவனை.
அண்ணா. சரிண்ணா.
ஓ
சார், சத்தியமா எங்களுக்கு தெரியாது சார். இந்த வீட்டுக்கு நாங்கள் புதுசாக வந்திருக்கோம். கிரீன் ஒரு புரோக்கர் தான் இந்த வீட்டை பார்த்து விட்டாரு.
அண்ணா உள்ள யாரும் இல்லைண்ணா.
யாரும் இல்லையா? டேய், அவன் ஒரு பெரிய ஃப்ராடுடா. கடன் வாங்கி வெளியில சுத்திக்கிட்டு இருப்பான். போய் போய் அவன் ரூம்ல நீங்க இருக்கீங்க. பார்த்தா சின்ன பசங்க மாதிரி தெரியுது. ஜாக்கிரதையா இருங்க. டேய் வாங்கடா.
நேத்து பேசிட்டு இருக்கும்போது கிரிக்கு சப்போர்ட் பண்ணல, இப்ப என்ன சொல்ற? இன்னும் யார் யார் வர போறாங்கன்னு சுத்தமா தெரியல.
ஏய் ஆமா, என்ன எல்லா விஷயத்துக்கும் கோபப்பட்டு இருக்க? உனக்கு என்ன பிரச்சனை?
அப்ப கோவப்படாம என்ன பண்றது? நான் எது பேசினாலும் நீ கண்டுக்கவே மாட்டேங்கிற. என் பேச்சுக்கு மதிப்பே இல்ல.
வர வர நீ ரொம்ப பண்ற கீதா, தொட்டதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்க. உனக்கு என்னதான் வேணும்?
பைத்தியம் மாதிரி பேசாத. என்ன சீரியஸா பேசுற? நான் திட்டினா நீ தாங்க மாட்ட. ஒரு தடவை என் நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தா தெரியும் நான் படுற கஷ்டம் என்ன, வேதனை என்னன்னு.
என்னம்மா தெரியுறது? உனக்கு என்னதான் தெரியும் ஆம்பளைங்களோட கஷ்டத்தை பத்தி? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். உனக்கு என்னதான் பிரச்சனை? ஒரு அப்பாவி கிடைச்சிட்டான்றதுக்காக இவனை சின்ன குழந்தை மாதிரி நீ சொல்றதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறியா? நீ எல்லாம் ஒரு பொண்ணா? ஒரு ஆம்பளை பையனை சமைக்க விடுவியா? துணி துவைக்க சொல்ற, வீட்டை பெருக்க சொல்ற. பாவம் அவன் 5 நாளா வெளியே சொல்லவும் முடியாம உள்ள வச்சுக்கவும் முடியாம நொந்து போயிட்டான். அந்த வேதனை உங்களுக்கு வந்தா மகளிர் சங்கங்களும் டிவி சேனல்ஸும் சட்டமெல்லாம் இருக்கு. எங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சியா? ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆணோட உதவி இருந்தா போதும், யாராலையும் ஒன்னும் பண்ண முடியாது. நீ எதுக்கும் வருத்தப்படாத தம்பி, உனக்கு நான் இருக்கேன். குலைக்கிற நாய் கடிக்காது, கத்துற பொண்ணு என்னைக்குமே ஜெயிக்க முடியாதுன்னு இவங்களுக்கு புரியுற மாதிரி செய்வோம்.
மரியாதையா வாயை மூடிட்டு போயிடுங்க, இல்லாட்டி நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
போமாட்டேன். நீ என்ன பண்ணுவ? இப்படி பேச்சால மர்டர் பண்ணி ஆம்பளைங்களை வேதனைப்படுத்துற பொண்ணுங்களை சும்மா விடக்கூடாது. திகார் ஜெயில போட்டாதான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரும்.
ஏய் கீதா, அவர் கொஞ்சம் அதிகமா பேசியிருந்தாலும் அவர் கை நீட்டி அடிச்சது தப்பு.
என்ன தப்பு? அவன் பொண்ணுங்களை பத்தி எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கான். ஓ, உனக்கு சப்போர்ட்டா பேசுனானா அவனுக்கு வக்காலத்து வாங்குறியா?
சத்தியமா நீ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. உனக்கு யாரெல்லாம் பிடிக்கல எல்லாரும் அடிச்சிட்டு இருக்க. அன்னைக்கு கை தவறி கிஃப்ட் உடஞ்சதுக்கு அவ்வளவு பிரச்சனை பண்ண, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போட்டுட்டு இருக்க. இன்னைக்கு என்னன்னா அப்பா வயசு அவர் ஒரு ஆளை கை நீட்டி அடிச்சிருக்க.
அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட் கண்ணு முன்னாடி உடைஞ்சாலும் நான் சும்மா இருக்கணும். யார் என்ன பேசினாலும் நான் எதுவும் பேசாம தலை குனிஞ்சிட்டு நிக்கணும். அப்படிலாம் இருக்க என்னால முடியாது.
சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியல, வாழ்றதே கஷ்டம்.
என்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியாது.
அப்படியா? இந்த விஷயம் எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்ப சொல்லு? என்ன பண்ணிருப்ப?
ஆட்டோவை திருப்பிட்டு எதுக்கு நான் முன்னாடி நாய் மாதிரி சுத்தி இருக்க போறேன்?
அப்படியா? எனக்கும் உன்னை பத்தி முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நானும் பேக்க மாட்டிட்டு உன் பின்னாடி வந்திருக்க மாட்டேன். உன்னை நம்பி என் பேரண்ட்ஸ் விட்டுட்டு வந்தேன் பாரு, அதான் நான் பண்ண பெரிய தப்பு.